இன்னைக்கு பதிவுல அனுபோக சுத்தி அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். திருவாசகம் திருச்சதகத்துல கைமாறு கொடுத்தலுக்கு அடுத்து வர ஆறாவது பகுதி தான் இந்த அனுபோக சுத்தி. அனுபோகம் அப்படின்னா அனுபவம், அதாவது சிவானுபவத்தை குறிக்குது. சுத்தி அப்படின்னா சுத்தப்படுத்துறது, அதாவது நம்ம ஆன்மாவை சுத்தப்படுத்துறது. இறை அனுபவத்தின் மூலம் ஆன்மா தூய்மை அடையிறதத்தான் இந்த பகுதி நமக்கு விளக்குது. முதல்ல நம்ம ஆன்மாவை தூய்மைப்படுத்தணும். எப்படி தூய்மைப்படுத்துறது அப்படின்னா, சிவபெருமான் மீது பக்தி செலுத்தி சிவபெருமானோட சிவநாமம், சிவ மந்திரம், சிவ பூஜை, தியானம், 12 திருமுறைகளான தேவாரம், திருவாசகம் இதையெல்லாம் படிச்சு நம்ம ஆன்மாவை தூய்மைப்படுத்தணும். ஒரு டம்ளர்ல அழுக்கு தண்ணி இருக்கு, அது மேல நல்ல தண்ணியை ஊத்திக்கிட்டே வந்தா என்ன ஆகும்? அந்த அழுக்கு தண்ணியெல்லாம் வழிஞ்சு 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 ஒரு கட்டத்துல அந்த டம்ளர் முழுசும் சுத்தமான தண்ணியா மாறிடும். அது மாதிரிதான் நம்ம ஆன்மாவும். இப்படி நம்ம ஆன்மாவை தூய்மைப்படுத்திக்கிட்டே வரும்போது நமக்கு ஒரு சிவானுபவம் கிடைக்கும். அப்போ நம்ம ஆன்மாவை தூய்மைப்படுத்த படுத்த முதல்ல இறைவன் அருளால நம்ம உலக அனுபவங்கள் மீது இருக்கிற பற்றுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை விட்டு விலகும். பந்தம், பாசம், பற்று, அறுவகை குற்றங்கள் இது எல்லாம் இறைவன் அருளால மட்டும்தான் அறுக்க முடியும். நம்மளால அவ்வளோ எளிதா அதை அறுக்க முடியாது. இப்படி நம்மோட பாவங்களையும் தீவினைகளையும் போக்கணும். போக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளை இறைவன் கிட்ட முழுமையா ஒப்படைக்கணும். அதாவது இறைவனை சரணடையணும். ஆன்மாவை மந்திரங்கள், சிவ வழிபாடு, சிவபூஜை இதன் மூலமா தூய்மைப்படுத்தியாச்சு. தூய்மைப்படுத்துறது எதுக்காக அப்படின்னா, அப்படி தூய்மைப்படுத்தும் போதுதான் சிவபெருமானோட பேரின்ப அனுபவமான சிவ ஞானம் நமக்கு கிடைக்கும். சிவஞானம் பெற்ற இந்த தூய்மையான ஆன்மா தான் சிவனோட இணையிற நிலையை அடைய முடியும். இது எல்லாத்துக்கும் சிவனோட அருள் நமக்கு வேணும். அதுக்குதான் சொல்றாங்க, அவனை கும்பிடுறதுக்கே அவனோட அருள் வேணும் அப்படின்னு. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்னு. அப்போ அனுபோக சுத்தி அப்படிங்கிறது சிவ ஞானத்தை பெற நம்ம ஆன்மாவை தயார்படுத்துற நிலைதான் இந்த அனுபோக சுத்தி. இந்த அனுபோக சுத்தி பாடலோட பொருள் விளக்கத்தை நாளைய பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.